ஹாய் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம யூடியூப் சேனலில் குட்டி குட்டி இன்ஃபர்மேஷனில் என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா, பாதரச லிங்கத்தை பற்றி தாங்க தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது தமிழ்நாட்டில் சித்தர்கள் திரவ நிலையில் உள்ள பாதரசத்தை கந்தகத்தோட கலந்து திடமான நிலைக்கு கொண்டு வந்து லிங்கம் செய்து வழிபட்டனர். சித்தர்கள் சிவ பூஜைகளில் பாதரச லிங்கத்தை வைத்து தியானம் செய்து வழிபட்டாங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா, நம்ம கரூரில் இருக்கிற வெண்ணமலையில் பகுதியில் அமைந்துள்ள பாதரச லிங்கம் பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம்.
நம சிவாய வாழ்க, நாதன் தாழ்வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க.
இது ஒரு தியான பீடம் ஆகுங்க. இந்த கோவிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இத்தியான மண்டபத்தில் மேற்கூரைக்கு மத்தியில் அமைஞ்சிருக்கிற சிவலிங்கம் தாங்க ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க.
கோகழியாண்ட குருமனிதன் தாழ்வாழ்க, ஆகமம் ஆகி நின்ற அன்னைப்பான் தாழ்வாழ்க.
அதாவது நம்ம ஈசா யோகாவில் வந்து எப்படி வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்களோ அதே மாதிரியே வந்து நம்ம கரூர்லேயும் வந்து பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. 27 சித்த புருஷர்களுடைய சிலைகள் வந்து பிராண பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்குங்க.
ஏகன் அநேகன் இறைவன் அடிவாழ்க, வேதம் கெடுத்தாண்ட வேந்தன் அடிவெல்க, பிறப்பறுக்கும் பிஞ்ஞகந்தன் பெய்கழல்கள் வெல்க.
உங்களுடைய துன்பங்கள் எல்லாம் நீங்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கோவிலுக்கு வந்து மனதார உங்களுடைய பிரச்சனைகள் வந்து என்னவோ அதை வந்து தீர்க்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இங்கே உக்காந்து இந்த சித்தர்களுடைய காலடியில் அந்த குகையாட்டிருக்கு பார்த்தீங்களா, அந்த இடத்துக்கே உக்காந்து நீங்கள் தியானம் பண்ணி பாருங்கள்.
புறத்தார்க்குச் சேயோந்தன் பூங்கழல்கள் வெல்க, கரம் குவிவாரும் மகிழும் கோங்கழல்கள் வெல்க, சிரங்குனிவாரோங்குவிக்கும் சீரோன் கழல் வெல்க.
கண்டிப்பாக ஒரு நல்ல ரிசல்ட், பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்கு வந்து கண்டிப்பாக கிடைக்குங்க. இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாரும் அந்தந்த நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து அந்த சித்தர்களுடைய சிலை வந்து டைரெக்டாக இருக்குது. அதனால் நீங்கள் அதுக்கு அந்த சிலைக்கு நேராக நம்ம வந்து அமர்ந்து தியானம் பண்ணும்போது நல்ல ஒரு மனசு வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக நமக்கு வந்து அமைதியான ஒரு சூழலில் வந்து இந்த கோவில் அமைஞ்சிருக்கிறதாலையும் நமக்கு நல்ல ஒரு அமைதி கிடைக்குங்க. உண்மையிலேயே வந்து இந்த மாதிரி ஒரு இடம் வந்து நம்ம ஈஷா யோகாவுக்கு பிறகு நான் பார்த்தது கரூரில் வெண்ணமலையில் அமைஞ்சிருக்கிற இந்த பாதரச லிங்கம் தான். எனக்கு உண்மையிலேயே வந்து லாங்கில் வந்து நம்மளால் வந்து போக முடியல அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, அப்போ நியரஸ்ட்டு பிளேஸில் இருக்கிறவங்க கண்டிப்பாக நம்ம கரூர் வெண்ணமலைக்கு வாங்க.
ஈசன் அடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசன் அடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயப் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரார் பெருந்துறைநம் தேவனடி போற்றி, ஆராத இன்பம் அருமும்மலை போற்றி, சிவனவனின் சிந்தையுள் நின்ற அதனால் அவனருளாலே அவன்தாள் வணங்கி சிந்தை மகிழச் சிவபுராணம் தன்னை உந்தை வினை முழுதும் ஓய உரைப்பன் யான்.
இந்த பாதரச லிங்கத்தை வந்து வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அதார உங்களுடைய பிரார்த்தனையை வந்து வேண்டிக்கிட்டு போங்க. கண்டிப்பாக வந்து அது நல்லபடியாக வந்து நிறைவேறும் அப்படின்னு சொல்லி நான் நம்புகிறேன். நீங்களும் உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து வந்து வேண்டிக்கோங்க. இந்த கோவிலுக்கு வெளிப்புறமாக பார்த்திங்கன்னா வெளிப்பிரகாரங்களில் நிறைய தெய்வங்கள்லாம் வந்து சிலைகள் வந்து அமைச்சிருக்காங்க. அதனால் கோயம்புத்தூர் போய் ஈசா யோகா பார்க்க முடியலன்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து நம்ம கரூர் வெண்ணமலையில் இருக்கிற பாதரச லிங்கத்தை பார்க்குறதுக்கு கண்டிப்பாக வாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த அமைதியான சூழல் ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. என்னங்க இன்றைக்கி இந்த பாதரசலிங்கம் டெம்பிள், அதாவது சபரீஷன் சித்தர் ஆசிரமம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கோவில் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த நிகழ்ச்சி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாதீங்க வியூவர்ஸ், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பபாய்.